கவிதை. உனக்கு வரும் வலிகளே உன்னை முத்தாக்கும். கவிதை. உனக்கு வரும் வலிகளே உன்னை முத்தாக்கும். காட்டில் வாழும் மிருகங்களுடன் வாழலாம், ஆனால் மனித சமுதாயத்தில் வாழ்வது ஒரு சவால். மிருகங்கள் எப்போதும் அதன் ஞானத்தை மட்டுமே காட்டும், ஆனால் மனிதர்கள் உள்ளம் நடிக்கும் நாடக மேடை. அன்பை காட்டி முத்தமிட்ட யூதாஸ் போல் ஆவார்கள், கட்டப்பொம்மனை காட்டிக் கொடுத்த துரோகி போல் இருப்பார்கள். சமுதாயம் என்பது சவால், உறவுகள் என்பது திவால். மனிதர்கள் இரண்டுக்கும் நடுவே போராடும் விட்டிற்பூச்சிகள். காயங்களும் ஏமாற்றங்களும் வேதனைகளும் துரோகங்களும் உன்னை துரத்தி கொண்டே இருக்கும். சமுதாயத்தில் வரும் அடிகளை வாங்கி சிந்திக்கும் போது மட்டுமே ஞானம் வீசும். பூமியில் நாம் ஒரு கல்லாகிறோம். நான்கு பக்கமும் வரும் துன்பங்கள் சிற்பியின் உளி. அவன் செதுக்கும் போது வரும் அடிகள் ஒவ்வொன்றும் எமக்கு ஏற்படும் வலி. அதை உள்வாங்கும் போது அழகான சிற்பமாகிறோம். சிப்பிக்குள் புகுந்த திண்மம் அதற்கு கொடுக்கும் வலி, அது அதை தாங்கி எபிதீலியமை சுரக்கும் போது உயர்ந்த முத்தாகிறது. உனக்கு வரும் வலிகளும் துன்பமும் நீ சகிக்கும் போது உன்னையும் சிற்பமும் முத்தும் ஆக்குகின்றன. காட்டில் வாழும் மிருகங்களுடன் வாழலாம், ஆனால் மனித சமுதாயத்தில் வாழ்வது ஒரு சவால். மிருகங்கள் எப்போதும் அதன் ஞானத்தை மட்டுமே காட்டும், ஆனால் மனிதர்கள் உள்ளம் நடிக்கும் நாடக மேடை. அன்பை காட்டி முத்தமிட்ட யூதாஸ் போல் ஆவார்கள், கட்ட பொம்மனை காட்டிக் கொடுத்த துரோகி போல் இருப்பார்கள். சமுதாயம் என்பது சவால், உறவுகள் என்பது திவால். மனிதர்கள் இரண்டுக்கும் நடுவே போராடும் விட்டிற்பூச்சிகள். காயங்களும் ஏமாற்றங்களும் வேதனைகளும் துரோகங்களும் உன்னை துரத்தி கொண்டே இருக்கும். சமுதாயத்தில் வரும் அடிகளை வாங்கி சிந்திக்கும் போது மட்டுமே உன்னிடம் ஞானம் வீசும். பூமியில் நாம் ஒரு கல்லாகிறோம். நான்கு பக்கமும் வரும் துன்பங்கள் சிற்பியின் உளி. அவன் செதுக்கும் போது வரும் அடிகள் ஒவ்வொன்றும் எமக்கு ஏற்படும் வலி. அதை உள்வாங்கும் போது அழகான சிற்பமாகிறோம். அதை உள்வாங்கும் போது அழகான சிற்பமாகிறோம். சிப்பிக்குள் புகுந்த திண்மம் அதற்கு கொடுக்கும் வலி, அது அதை தாங்கி எபிதீலியமை சுரக்கும் போது உயர்ந்த முத்தாகிறது. உனக்கு வரும் வலிகளும் துன்பமும் நீ சகிக்கும் போது உன்னையும் சிற்பமும் முத்தும் ஆக்கலாம். உனக்கு வரும் வலிகளும் துன்பமும் நீ சகிக்கும் போது உன்னையும் சிற்பமும் முத்துக்களும் ஆக்கலாம்.
நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து அன்பான நண்பி நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இதே போன்ற இந்த இதயத்துக்கு மருந்தாகும் கவிதைகளுடன் மீண்டும் உங்களை சந்திப்பேன். அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.